இந்த தமிழ் சமுதாயத்தை அரவணைக்கக்கூடியவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உண்மையிலே அவர்கள் தமிழர்களாக இருப்பார்களா இல்லையா என்பது சந்தேகமாக இருக்கிறது. ஒரு திராவிட கொள்கையை பின்பற்றுபவர்கள் ஒரு தமிழ் தேசிய பிம்பத்தை நாங்கள் உருவாக்குறோம். தமிழ் தேசியத்தில் என்னன்னா நம்ம தமிழ் சார்ந்த குழுக்களை உருவாக்கி தமிழக மக்களை, நம்ம தமிழ் சமுதாய மக்களை ஒருங்கிணைக்கிறதுக்காக பயணம் பண்ணுறோம். இன்னைக்கு இசக்கி ராஜா என்பவர் ஒரு ஆண்டுகளோ 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த தேவேந்திர குல சமுதாயத்துக்குள்ள என்ன பண்றாங்க, நாங்க பாண்டியர், நாங்க ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரை, எந்த பரம்பரையா இருந்தாங்கன்னா உன் வீட்டுல முதல் சாப்பாடு இருக்கான்னு முதல் பார்க்கணும். தமிழகத்துல இந்த தேவேந்திர குல சமுதாயத்தை அச்சுறுத்துறது. நான் வந்து டெய்லி நான் வந்து பொதுவாக வந்து இந்த ஏசி ரூம் மூலியம் ஒரு லட்சம் பேர் கூட தெரியுது. தேவேந்திர குல சமுதாய மக்கள் கூட அதிக தேவேந்திர குல சமுதாய மக்களும் தமிழ் சமுதாயம் ஒற்றுமையா இருக்கணும். ஆனா இங்க தமிழ் சமுதாயத்தை வீழ்த்தக்கூடிய நபர்கள், வெள்ளைக்காரனுக்கு அடியாள் வேலை பார்த்தவர்கள், ஆரியர்களுக்கு அடியாள் வேலை பார்த்தவர்கள், இப்போது திராவிடர்களுக்கு அடியாள் வேலை பார்ப்பவர்கள் இந்த தேவேந்திர குல சமுதாயத்தை தொடர்ந்து அச்சுறுத்தணும். ஒரு அந்த போர்டுக்கு பக்கத்துல இமானுவேல் ஐயாவோட போர்டு வச்சா அது ஏன் அவனுக்கு இவ்வளவு கோபம் வருது? நாங்க வந்து ஒற்றுமைப்படுத்துறதுக்கு எல்லா தலைவர்களுடைய படத்தை வச்சு நாங்க இன்னைக்கு கொண்டாடுறோம். ஆனா இன்னும் அந்த சாதி வெறி பிடித்தவர்கள் இவர்கள் வந்து தேவர் சமுதாயத்துல அந்த மறவர் சமுதாயத்தை சார்ந்த நபர்கள் ஒற்றுமையாகவே இருக்கக்கூடாது. நம்ம என்னன்னா அச்சுறுத்தணும். சில பேர்த்த வெட்டுனா குத்துனா நம்ம பயப்படுவாங்க. நம்மளுக்கு எப்பயுமே பயத்தை உருவாக்கணுன்றதுக்காக சில அமைப்புகள் எல்லா பேருமே அந்த தேவர் சமுதாயத்தில் இருக்கிற எல்லா பேர்த்தையும் சொல்ல முடியாது. இசக்கி ராஜா போன்ற பல அமைப்புகள் வந்துட்டு காணாம போயிட்டாங்க. நீங்க தான் என்ன பண்றதுன்னா ஜாதி வெறியை தூண்டுறது. நீங்க கோனார் சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா யாரு கூட வம்பு தும்புக்கு போக மாட்டாங்க, யாரு கூட பிரச்சனைக்கு போக மாட்டாங்க, எல்லா சமுதாயத்துக்கும் கூட அரவணைக்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆடு மாடு விவசாயம் தொழில். அப்போ அவங்களுக்கு என்னன்னா இந்த சாக்கடை அவங்க கூட போய் சண்டை போட்டு நம்ம கோர்ட்டு கேஸுக்கு போய் நம்ம வழக்குகளாச்சு நம்ம ஆடு மாடு போயிடும், நம்ம படிப்பு கெட்டு போயிருக்கிறதுக்காக இது பண்றாங்க. நம்மளோட தேவேந்திர குல சமுதாய மக்கள் வந்து இன்னைக்கு அதிகமாக வழக்கு காரணம் ஆனது காரணம் என்னன்னா இந்த தேவர் சமுதாயத்தை சார்ந்த நபர்களால் தான் வழக்கு அதிகமானது. அவர்கள் வந்து என்னன்னா நம்மளை அடிக்கணும், அப்ப நம்ம திருப்பி போய் அடிக்கத்தானே செய்வோம். அதுக்கு காவல்துறை அதிகாரிகள் எப்பயுமே என்ன பண்றாங்கன்னா தேவேந்திர குல சமுதாயத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. வழக்கு பதிவு பண்றாங்க, வழக்கு பதிவு பண்ணிட்டு திருப்பி பாதிக்கப்பட்ட நபர்கள் மீது வழக்கு போடுறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா நம்ம அந்த அதிமுகவில் இருக்கிற அந்த மாற்று சமுதாய எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் அவங்களுக்கு ஓட்டு போடுறதான் காரணம். நீங்க ஓட்டு போட்டு அதை ரோட்டுக்கே வரமாட்டேன், உட்கார்ந்த இடத்துல எங்க சமுதாயத்துக்காரனுக்கு மட்டும் வழக்கு போடுவீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன போனாங்க தெரியுமா, நம்ம மேல வழக்கு போடுவான். இன்னைக்கு நீங்க காதர் பாட்சா முத்துராமலிங்கமாக இருக்கட்டும், கீர்த்தியா முனியசாமி குடும்பமாக இருக்கட்டும், ஏன் ராஜா கண்ணப்ப இவ்வளவுக்கு ராஜா கண்ணப்ப ஒரு கோனார் தான், பெரிய இருப்ப ஒரு கோனார் தான். ஏன் அடிப்பட்ட மக்களை வந்து பாதிக்க மக்களை பார்க்க அதை வந்து ஜாதியை தூக்கி போட்டுட்டு நான் வந்து கட்சி எம்எல்ஏ எம்பி அமைச்சர் வரலாம்ல. இங்க இருக்கிற தமிழ் சமுதாயத்துக்குள்ள சண்டையை தூண்டி விட்டு அவங்க வந்து பதவி அதிகாரத்துல வர்றது எல்லா பேருமே வந்து நம்ம ஒற்றுமையா இருக்கணுன்றது என்னுடைய நோக்கம். இன்னைக்கு வந்து இந்த தேவேந்திர சமுதாயத்தில் இன்னைக்கு நேரத்தில் நான் பட்டியலை 7 உட்பிரிவை ஒன்றா இணைக்க சொல்லி ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் கலந்துருக்கிறோம். அடுத்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்துருக்கிறோம். இந்த தமிழ் சமுதாயத்தில் உள்ள தேவேந்திர குல சமுதாய மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தாய்நாடு மக்கள் கட்சி எப்போதுமே துணை நிற்போம். அதுக்கு வந்து நீங்கள் எந்த இடத்துல வந்து நான் என்னை கூப்பிடலாம் தேவையில்லை, நான் கூப்பிட்டா தான் அந்த இடத்துக்குள்ள வரணும். தேவேந்திர குல சமுதாயம் எங்கே பாதிக்கப்பட்டாலும் பூமிராஜா அங்கே நிற்பேன். அது என்னுடைய கொள்கை. ஏதோ காசு பணத்துக்காகவோ இந்த மக்கள் வந்து எனக்கு ஓட்டு போடுவாங்களா, இந்த மக்கள் என் பின்னாடி வருவாங்கன்றக்காக பிறப்போ இறப்போ தமிழராய் ஒன்றிணைவோம். தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக பரமக்குடி தேவேந்திர குல பண்பாட்டு கழகம் ஒருங்கிணைத்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நம்ம தேவேந்திர குல சமுதாய அமைப்புகளுக்கும் கட்சிகளுக்கும் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி.
கட்சியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப நீண்ட காலத்துக்கு அப்புறம் நம்முடைய உரிமைக்காக இவ்வளவு தூரம் கூடியிருப்பது மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தருகிறது. சிவகங்கை மாவட்டத்தினுடைய இளமனூரிலே என்ன நடந்தது என்பதையும் அங்கு எவ்வாறு நம்முடைய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதையும் எனக்கு முன்பாக பேசிய இயக்கத்தினுடைய தலைவர்கள், அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் தெளிவாக கூறிவிட்டார்கள். எனவே இந்த பரமக்குடியிலே இன்று நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் அல்லது வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், பாதிக்கப்பட்ட மக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும். இந்த பிரச்சனைக்கு காரணமான அந்த இளமனூரிலே சேர்ந்த மறவர் சமுதாயத்தின் மீது போடப்பட்ட வழக்கை நடைமுறைப்படுத்தி இந்த பிரச்சனைக்கு காரணமானவர்கள் அனைவரையும் குண்டர் தடுப்பு சட்டத்திலேயும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலேயும் சிறைப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருக்கிற இந்த பண்பாட்டு கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், அந்த பண்பாட்டு கழகத்திலே விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கின்ற மாவட்ட செயலாளர் பிரபாகர் அவர்கள் மற்றும் இந்த மக்களை ஒருங்கிணைப்புக்காக செயல்படுகின்ற இந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பையும் வழங்க வேண்டும் என்று சிவகங்கை காவல்துறையாக இருந்தாலும் சரி அல்லது இந்த ராமநாதபுரம் காவல்துறையாக இருந்தாலும் சரி பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று நான் உங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். நான் முதல்வர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன்.
இன்னும் 6 மாத காலத்திலாக சட்டமன்ற தேர்தல் வருகிறது. வாக்கு வங்கியை காரணம் காட்டிக்கொண்டு பாதிப்பை உண்டாக்கியவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த தேவேந்திர குல சமூக மக்களுக்கு யார் கேட்பார்கள், யார் வருவார்கள் என்று கூறிக்கொண்டு அல்லது நினைத்துக் கொண்டு பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே நீங்கள் சிறைப்பிடிக்க நினைப்பீர்களானால் முதல்வர் அவர்களே, நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட உங்களுக்கு ஒரு நட்பு சக்தியோடு ஒன்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன், தோழமையோடு ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தென் மாவட்டத்தில் உள்ள 10 மாவட்டத்திலும் சுமார் 52 சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலையும் 50,000 வாக்கு முதல் 70,000 வாக்கு வரை தேவேந்திர குல சமூக வாக்கு என்பது 50,000 வாக்கு கட்டாயமாக ஒவ்வொரு தொகுதிக்கும் இருக்கிறது என்பதை முதல்வர் அவர்கள் மறந்துவிடக் கூடாது. திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னும் 6 மாத காலம் இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு நீங்கள் கிடைக்கவில்லை என்று சொன்னால் முதல்வர்கள் தலையிட்டு ஒரு இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும் யாரு பாதிப்பை உண்டாக்கின அந்த சமூக விரோதிகளை சிறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, தென் மாவட்டத்தில் உள்ள 52 சட்டமன்ற தொகுதிக்கு சென்று இந்த மக்களுடைய ஒற்றுமையை நாங்கள் பறைசாற்றும் விதமாக இந்த வாக்கு வங்கியை உங்களுக்கு வழங்க மாட்டோம் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு கூட்டணியாக நாங்கள் இருக்கலாம், அது ஒரு கூட்டணியோடு நாங்கள் தேர்தலை சந்திக்கலாம். ஆனாலும் கூட நாங்கள் கட்சி வச்சு நடத்துவதே எங்கள் மக்களுடைய உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்காகவும், எங்கள் மக்கள் பாதிக்கப்படுகிற போது அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்காகவும், களத்தில் இறங்கி போராடுவதற்காகவும் தான் நாங்கள் கட்சி வச்சு நடத்துகிறோம், இயக்கம் வச்சு நடத்துகிறோம். நீங்கள் கொடுக்கிற எம்எல்ஏ பதவிக்கோ அல்லது எம்பி பதவிக்கோ நாங்கள் ஆசைப்பட்டு இந்த களத்திற்கு வரவில்லை. எனவே முதல்வர் அவர்களுக்கு தெரிகிறதோ தெரியவில்லை என்று செய்யவில்லை. இங்குள்ள காவல்துறை அத்தனை இடத்திலுமே சாதிய வெறியர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள். திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்பதற்காக, அடுத்த தடவை திமுக ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக இங்கு உள்ள உளவுத்துறைகள் உங்களுக்கு எதிராக வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்பதை உள்துறை அமைச்சராக இருக்கிற முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் உளவுத்துறைக்கு தெரியாமல் எல்லாம் ஒன்று நடக்கவில்லை. அது மட்டுமல்ல, இளமனூரில் மட்டுமல்ல, மாவட்டம் முழுவதும் தமிழ்நாடு முழுவதுமே என்ன நடக்கிறது என்று சொன்னால் எல்லாருடைய கொடிக்கம்பையும் எடுத்து விடுகிறார்கள். ஆனால் மற்ற முக்குலத்தோர் சமூகம் இருக்கிற ஊரிலே இன்னமும் கொடி பறந்து கொண்டிருக்கிறது, இன்னமும் போர்டு இருந்து கொண்டிருக்கிறது, இன்னமும் கல்வெட்டு இருந்து கொண்டிருக்கிறது. இதை அப்புறப்படுத்தாதற்கு யார் காரணம்? மாவட்டத்தில் உள்ள காவல்துறை காரணம், மாவட்டத்தில் உள்ள வருவாய்த்துறை காரணம். அப்ப இவர்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அவர்கள் இருக்கிற பகுதியில் அப்புறப்படுத்தாமல் இருக்கிற ஊரில் உள்ள தலைவர்களுடைய பெயரை அடிப்பது, கொடியை எடுப்பது அல்லது கல்வெட்டை இடிப்பது என்ற வேலையை இந்த தமிழ்நாடு முழுவதும் இந்த காவல்துறையும் வருவாய்த்துறையும் செய்து கொண்டிருக்கிறது. எதிரான ஒரு நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. எனவே தமிழக முதல்வர் அவர்களே, உங்களை நாங்கள் தோழமையோடு சொல்லிக் கொண்டு கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் தந்தீர்கள். தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்தீர்கள். அது மட்டுமல்ல, உங்கள் தந்தையார் சமத்துவ பெரியார் கலைஞர் இருக்கிற போதுதான் தியாகி இம்மானுவேல் சேகரனுக்கு தபால் தலை வெளியிட்டீர்கள். இதெல்லாம் எங்களுக்கு இருக்கிறது, நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆனால் உங்கள் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற இந்த காவல்துறையும் உங்கள் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற இந்த வருவாய்த்துறையும் உங்களை அடுத்த தடவை இந்த ஆட்சி கட்டில் அமரவிடக் கூடாது என்பதற்காக, உங்களை அடுத்த தடவையும் முதலமைச்சராக வர விடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காவல்துறைக்கும் இந்த வருவாய்த்துறைக்கும் 6 மாதத்துக்கு ஒருவாக ட்ரைனிங் கொடுங்கள், பயிற்சி கொடுங்கள். எவிடன்ஸ் கதிர் இருக்கிறார், அல்லது ஹென்றி தீபன், மக்கள் கண்காணிப்பத்துடைய ஹென்றி தீபன் இருக்கிறார். இவர்களை குறித்து SC ST ஆக்டா என்ன, அந்த மக்களை எப்படி அரசியல்படுத்துவது, அது இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே பிரச்சனை வருகிற போது அதை எப்படி இந்த காவல்துறையும் வருவாய்த்துறையும் தீர்த்து வைக்கணும் என்று குறித்து எங்க பணத்தை எடுத்து SC STக்கு ஒதுக்கிறீர்கள் அல்லவா, ஆதி திராவிட நலத்துறைக்கு ஒதுக்கிற பணம் இருக்கு அல்லவா, அந்த பணத்தை எடுத்து இந்த எவிடன்ஸ் கதிர், இந்த ஹென்றி தீபன் இப்படிப்பட்டவர்களுக்கு பணத்தை கொடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் எஸ்பிக்கே நீங்க பயிற்சி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. வருவாய்த்துறை கலெக்டருக்கே பயிற்சி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு படுகொலை நடக்குமேயானால் அல்லது ஒரு சம்பவம் நடக்குமேயானால் பட்டியலின மக்கள் பாதிக்கப்படுகிற போது அந்த இடத்துல கலெக்டர் வந்திருக்க வேண்டும், அந்த இடத்துல வருவாய்த்துறை அலுவலர் வந்திருக்க வேண்டும், ஆதி திராவிட நலத்துறை அலுவலர் வந்திருக்க வேண்டும். இங்க எதுவுமே நடக்க மாட்டேங்குது என்று சொன்னால் அவர்களுக்கே சட்டத்தை பற்றி புரிதல் இல்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு சாதிய வெறி மட்டுமல்ல, அதிகார வர்க்கம் இருக்கிற போது அந்த அதிகார வர்க்கத்தை சமாதானப்படுத்துவதற்காக, அந்த அதிகார வர்க்கத்தில் இருந்து கிடைக்கிற பணம் வராமல் போய்விடும் என்பதற்காக இவர்கள் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார்கள் காவல்துறையும் இந்த வருவாய்த்துறை என்பதை முதல்வர் அவர்கள் கவனத்தில் கொண்டு இந்த பிரச்சனை மேலும் மேலும் வெடிக்காத அளவுக்கு பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும். சுமூகம் என்பது ரெண்டு பேருக்கும் சமாதானப்படுத்தி கவுண்டர் பெட்டிஷன் வாங்கி ரெண்டு பேருக்கு எஃப்ஐஆர் போட்டு சமாதானப்படுத்துவது அல்ல. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், பாதிப்பை உண்டானவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதுதான் சுமூகமான தீர்வு. இதை இந்த காவல்துறை செய்யவில்லை என்று சொன்னால், இதை இந்த வருவாய்த்துறை செய்யவில்லை என்று சொன்னால், இதை இந்த தமிழ்நாடு அரசு செய்யவில்லை என்று சொன்னால், அடுத்த 6 மாத காலத்திலாக இந்த தென் மாவட்டம் முழுவதும், தென் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த மக்களுடைய அரசியல் வாக்கு வங்கி எவ்வளவு பெரிய வாக்கு வங்கி இருக்கிறது என்பதை நாங்கள் நிரூபிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடாதீர்கள் என்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு தொகுதியிலே ஒரே ஒரு தடவை நம் சமூக மக்களை நிப்பாட்டி 52 தொகுதியில் தென் மாவட்டத்தில் 52 சீட்டு இருக்கிறது, நிப்பாட்டி வெறும் 20,000 ஓட்டு வாங்கி நமக்கு காமிப்போமானால் அடுத்த தடவை இந்த கட்சியை, இந்த ஆளுகிற அரசை நாம் உருவாக்க முடியும். அந்த அரசியலில் நாமும் ஒரு அங்கமாக இருக்க முடியும். வெறும் 20,000 ஓட்டை நம்ம காமிக்கலாம். ஒவ்வொரு தொகுதிக்கும் 70,000 ஓட்டு இருக்கு. பாதி ஓட்டு போட்டா கூட 35,000 ஓட்டு. இதை நாம் காமித்தால் மட்டும்தான் நமக்கான அரசியல் எதிர்காலம் இருக்கிறது. இதை நாம் நம்முடைய மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நாமும் புரிந்து அரசியல் தெளிவை பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு தம்பிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.